Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்க ஒரு பிஸ்னஸ் கூட எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்னஸ் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன பிஸ்னஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் பிஸ்னஸ். சரிங்களா? ஸோ ஐஸ்கிரீமில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்னென்ன கம்பெனிஸ்லாம் வந்து க்ராசரி ஷாப்புக்கு, மளிகை கடைக்கு வந்து ஐஸ்கிரீம்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க, எந்த ஏஜென்சிலேருந்து நம்ம சீக்கிரமாகவே வந்து ஐஸ்கிரீமை வந்து எடுக்க முடியும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐஸ்கிரீமில் எவ்வளோ ப்ராஃபிட் வருது, நம்ம ரெகுலராக இருக்கிற க்ராசரி ஷாப்பில் வர்ற ப்ராஃபிட் எவ்வளோ, ம ஐஸ்கிரீமில் வர்ற ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்றத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மளிகை கடை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு மேக்ஸிமம் நமக்கு வர பர்சன்டேஜ்னு பார்த்தோம் அப்படின்னா மோரார்லெஸ் எல்லா ப்ராடக்ட்லேயுமே பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் தான் நமக்கு வரும். ஓகேங்களா? இப்போ இந்த அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம வந்து கெயின் பண்ணணும் அப்படின்னா நிறையா வந்து பண்ணுறவங்களுக்கு தெரியும், நிறைய எஃபோர்ட் போடணும். அதுக்குன்னு வந்து ரெண்டு பேர் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு சில ப்ராடக்ட்டில் வந்து நமக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து மார்ஜின் வரும். மோஸ்ட்லி எல்லா ப்ராடக்ட்லையுமே மார்ஜின் வராது. அந்த டென் பர்சன்டேஜ் அப்படின்றது மோஸ்ட்லி வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது கண்டிப்பாக வரும். டென் பர்சன்டேஜ்ன்றது ஒரு குறிப்பிட்ட ப்ராடக்ட்டில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். கரெக்டாக? இப்போ நம்ம வந்து இந்த ப்ராஃபிட் பத்தில் நம்ம எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கான பெஸ்ட் ஐடியா ஒரு ஐஸ்கிரீம் கூலர் வைக்கலாம். ஐஸ்கிரீம் ஏன் நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம பண்ணுற ப்ராடக்ட்டில் இருக்கிற ப்ராஃபிட்டை விட ஐஸ்கிரீமில் வந்து ப்ராஃபிட் அதிகம். சரிங்களா? ஐஸ்கிரீமில் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் வருது அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடு சர்க்கிளில் அதிகமாக மளிகை கடை இல்லை சூப்பர் மார்க்கெட் இல்லை அப்படின்னா டீ ஷாப் இந்த மாதிரி நீங்கள் கடைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற ஐஸ்கிரீம்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அருண் ஐஸ்கிரீம் இருக்கும், இன்னொன்று குவாலிட்டி வால்ஸ் இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா டைரி டே இருக்கும். இந்த மூணு ஐஸ்கிரீம் பெரும்பாலும் எல்லா கடையிலையுமே வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக நமக்கு வந்து அவைலபிலிட்டி கிடைக்கும். நமக்கு ரெகுலராக மூவ்மெண்ட்ஸ் வந்து அவங்க தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. மற்றபடி இந்த ஐபேக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் போனீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரான்ச்சைஸ் பேஸ்டு தான் கொடுப்பாங்க. நார்மலாக நம்ம மளிகை கடைக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மெயினாக சூஸ் பண்ணுறதுக்கு இந்த மூணு சூஸ் பண்ணிக்கலாம். Arun ice cream, Kwality Walls ice cream, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா டைரி டே ஐஸ்கிரீம். ஓகேங்களா? இது இந்த குவாலிட்டி வால்ஸ் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர் அந்த கம்பெனி கீழே வந்துடும். அருண் ஐஸ்கிரீமும் டைரி டேவும் பார்த்தீங்கன்னா செப்பரேட் கம்பெனிஸ். ஓகேங்களா? அது வந்து இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க மெயின்டைன் பண்ணுறது. குவாலிட்டி வால்ஸ் மட்டும் நீங்கள் ஹிந்துஸ்தான் இருக்கு இல்லையா, அந்த கம்பெனிலேருந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ வேறு அருண் இந்த ஐஸ்கிரீமில் பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக நமக்கு கொடுக்குற ஆளுங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேர் தான் கொடுக்குறாங்க. இதில் ப்ராஃபிட் யார் அதிகமாக கொடுக்குறான்னு பார்த்தீங்க அப்படின்னா அருண் ஐஸ்கிரீமோட ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பெனிலேருந்து ப்ரொவைட் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபைவ், அதில் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து பார்ஷியல் அமௌண்ட், அதாவது ஒரு செவன் பர்சன்டேஜ் அவங்களுக்கு போய்டும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். செவன் பர்சன்டேஜ் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு, மீதி எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா? அருண் ஐஸ்கிரீமை பொறுத்த வரைக்கும் நமக்கு எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டி வால்ஸ். குவாலிட்டி வால்ஸில் நமக்கு ஃபிஃப்டீன்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சில ஐஸ்கிரீமில் ப்ராஃபிட் பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். இன்னொரு ஐஸ்கிரீமில் பார்த்திங்க அப்படின்னா இருபது பர்சன்டேஜ் இருக்கும். பேஸ்ட் ஆன் ஐஸ் ஐஸ்கிரீமோட வெரைட்டிஸை பொறுத்து இருக்குது, அதுக்கப்புறமேட்டு சைஸை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் டைரி டேயில் பார்த்திங்க அப்படின்னா twenty five percentage of margin உண்டு. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்ஜின்றது மோஸ்ட்லி வந்து டைரி டேவை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக எல்லாத்துக்குமே அந்த பர்சன்டேஜ் தான். ஒரு ஒன்றுக்கும் வெரைட்டிஸ் வந்து வராது. ஸோ ஐஸ்கிரீம்னு எடுத்துக்கிட்டாலே டோட்டலாக நமக்கு மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து நமக்கு ஒரு அடிஷ்னல் இன்கமாகவும் அமையும். ஓகேங்களா? இப்போது ஐஸ்கிரீமில் என்னென்ன வெரைட்டிஸ், அதாவது என்னென்ன டைப் ஆஃப் ஐஸ்கிரீம் பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று வந்து ஃபுல்லாகவே ஃபுல்லாக மில்க் பேஸ்டாக இருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஆலிவ் ஆயிலு, அப்புறம் வந்து வந்து ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறமேட்டு சம் க்ரீம்ஸ் பேஸ்டு, அந்த மாதிரி ஐஸ்கிரீம்ஸ்லாம் இருக்குது. இதில் மோஸ்ட்லி அருண் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக ஃபுல்லாகவே மில்க் பேஸ்டு அப்படின்னு சொல்கிறாங்க. குவாலிட்டி வால்ஸில் பார்த்திங்க அப்படின்னாலும் பாதி பார்ஷியல் மில்க்கு, பாதி வந்து அந்த சீட்ஸில் இருக்கிற அந்த ஆயில்ஸு, அந்த மாதிரி என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அந்த பால் தவிர்த்து க்ரீமில் செய்யப்படுற ஐஸ்கிரீம்ஸ் வந்து நமக்கு இருக்குது. அதே மாதிரி தான் குவாலிட்டி வால்ஸ்லேயும் பாதி வந்து மில்க் பேஸ்டு இருக்குது, மீதி வந்து பார்த்திங்கன்னா சாஸ் பேஸ்டு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் பார்த்திங்க அப்படின்னா ஐஸ்கிரீமில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். அதில் இருக்க ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். அருண் ஐஸ்கிரீமில் நம்ம இது வரைக்கும் போடல. அருண் ஐஸ்கிரீமில் என்னென்ன ஃப்ளேவர்ஸ் இருக்குது, அதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.